இந்த வீடியோவில் நாம் ரெண்டு விதமான நியூஸ் பார்க்க போகிறோம். அதில் முதல் நியூஸ் ரொம்பவே சோகமான ஒரு நியூஸ் அப்படின்னு தான் சொல்லணும். பிரபல டைரக்டரான சந்திர பரோட் அவர்கள் சமீபத்தில் உடல்நலக் குறைவு காரணமாக இறந்து போயிருக்காரு அப்படிங்கிற தகவல் வெளியாகி ஹிந்தி சினிமா மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. அமிதாப் பச்சன் அவர்களோட நடிப்பில் வெளிவந்து மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்ட வெற்றி பெற்ற படம் தான் டான். இந்த ஒரு படத்தை இயக்கியிருந்தவர் தான் சந்திர பரோட் அவர்கள். அந்த ஒரு தேதிக்கு அந்த படம் மிகப்பெரிய ஒரு கலெக்ஷனாக உருவாக்கி இருந்துச்சு. அந்த படத்தோட மிகப்பெரிய வெற்றிக்கு அப்புறம் இவர் ஷாருக் கான் கூட கை கோத்திருந்தாரு. ஏகப்பட்ட படங்கள் பண்ணியிருந்தாரு. குறிப்பாக காதல் படங்கள் அதிகமாகவே பண்ணியிருந்தாரு. ஆஸ்திரா, பியார் பஜான் போன்ற ஏகப்பட்ட ஃபென்டாஸ்டிக் திரைப்படங்களை கொடுத்து ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு டைரக்டராக வாழ்ந்து வந்துட்டு இருந்தாரு. சமீப காலமாக இவருக்கு உடல்நலக்குறைவு பிரச்சனை ஏற்பட்டிருந்துச்சு. இதனால ஹாஸ்பிட்டலில் அடிக்கடி சிகிச்சை எடுத்து வந்துட்டு இருந்தாரு. அண்ட் சமீபத்தில் இவர் உடல்நலக்குறைவு காரணமாக மும்பையில் இருக்கக்கூடிய ஒரு ஃபேமஸான ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகியிருந்தாரு. தொடர் சிகிச்சையில் இருந்த அவர் சிகிச்சை பலனின்றி இன்னைக்கு இறந்து போயிருக்காரு அப்படிங்கிற தகவல் வெளியாகி இருக்கு. இந்த ஒரு விஷயம் சோசியல் மீடியால பயங்கர வைரலாக போய்கிட்டு இருக்கு. அண்ட் தொடர்ந்து திரைப்பிரபலங்கள் எல்லாருமே தங்களோட கண்டோலன்ஸை பதிவு பண்ணி வந்துட்டு இருக்காங்க. டான் படத்தில் நடிச்சிருந்த அமிதாப் பச்சன் அவர்கள் நேரடியாக வந்து தன்னோட கண்டோலன்ஸை பதிவு பண்ணியிருந்தாரு. ஷாருக் கான் அவர்கள் நேரடியாக வந்து அவரை பார்த்திருக்காரு. தொடர்ந்து திரைப்பிரபலங்கள் தங்களோட கண்டோலன்ஸை அடுத்தடுத்து பதிவு பண்ணி வந்துட்டு இருக்காங்க. கண்டிப்பாக ஹிந்தி சினிமா வரலாற்றுல இவரோட படங்கள் அப்படிங்கிறது என்னைக்குமே பேசும். ஏன்னா டான் மாதிரியான ஒரு படத்தை கொடுத்தவர் மேலும் ஏகப்பட்ட சூப்பர் ஹிட் படங்களை கொடுத்திருக்காரு. என்னைக்குமே இவர் ஹிந்தி மக்களோட மனசுல நிலைச்சிருப்பாரு. இது ஒரு புறம் இருக்க நடிகர் சரவணன் அவர்கள் டி ராஜேந்திரர் என்னை பார்த்து நீ பிச்சை எடுப்பா அப்படின்னு சொன்னாரு அப்படிங்கிற விஷயத்த சமீபத்தில் ஒரு படத்தோட ப்ரொமோஷன்ல ஷேர் பண்ணியிருக்காரு. இந்த விஷயம் சோசியல் மீடியால பயங்கர வைரலா போய்கிட்டு இருக்கு. பருத்தி வீரன் சித்தப்பா அப்படின்னா எல்லாருக்குமே நல்லா தெரியும். அந்த அளவுக்கு அந்த படத்தின் மூலியமா ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு வரவேற்பை சரவணன் அவர்கள் பெற்றிருக்காரு. தொடர்ந்து ஏகப்பட்ட வெப் சீரிஸ் படங்கள்லாம் பண்ணி வந்துட்டு இருக்காரு. இந்த ஒரு நிலையில சமீபத்துல ஒரு படத்தோட ப்ரொமோஷன்ல கலந்துகிட்டாரு. அப்ப டி ராஜேந்தர் சாரும் அந்த ஒரு ப்ரொமோஷன்ல கலந்துகிட்டாரு. அந்த இடத்துக்கிட்ட சரவணன் டி ராஜேந்தர் சாரை பத்தி ஏகப்பட்ட விஷயங்கள் பேசியிருந்தாரு. குறிப்பா உங்க எல்லாருக்குமே டி ராஜேந்தர் சார் வந்து நல்லா கதை எழுதுவாரு, பாடுவாரு, ஆடுவாரு, இது மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் தெரியும். ஆனா உங்களுக்கு தெரியாதது ஒண்ணு சொல்றேன், அவரு சூப்பரா ஜோசியம் பார்ப்பாரு. என்னோட 26, 27 வயசுல பாத்தீங்கன்னா அவரோட படத்துல நான் நடிச்சுக்கிட்டு இருக்கேன். பெற்றெடுத்த பிள்ளை அப்படிங்கிற ஒரு படம். அந்த படத்தோட ஷூட்டிங் போய்கிட்டு இருக்கு. அந்த ஒரு டைம் டி ராஜேந்தர் சார் என்னை பார்த்து நீ பிச்சை எடுப்ப அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. மேலும் என்ன சொன்னார்னா, உச்சனா உச்சம் பார்க்கக்கூடாது, அப்படி பார்த்தா கண்டிப்பா பிச்சை எடுப்பாங்க, நீ இன்னும் கூடிய சீக்கிரத்துல பிச்சை எடுப்ப அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. எனக்கு பயங்கரமான ஷாக். என்ன சார் சொல்றீங்க, என் கையில கிட்டத்தட்ட 29 படங்கள் இருக்கு, அது எப்படி அடுத்த 2-3 வருஷத்துக்கு நான் ஃபுல்லா கமிட்ல தான் இருக்கேன், வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தேன். ஆனால் அவர் சொன்ன மாதிரி அடுத்த ஒரு வருஷத்துலேயே பார்த்தீங்கன்னா எனக்கு எந்த படமும் சரியாக போகாமல் வீட்டில் உட்காந்துட்டேன். அண்ட் அதுக்கப்புறம் கொஞ்சம் வருஷம் கழிச்சு அவரை மறுபடியும் பார்த்தேன். நீ நல்லா இருப்படா அப்படிங்கிற மாதிரி அவர் சொன்னார். அந்த டைமில் தான் எனக்கு பருத்திவீரன் சான்ஸ் கிடச்சிச்சு. அவர் ஒரு தீர்க்கதரிசி, அவர் சொன்னதெல்லாம் அப்படியே நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. இந்த ஒரு விஷயம் சோசியல் மீடியாவில் பயங்கர வைரலாக போய்கிட்டு இருக்கு.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.